ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீதும் உண்டாவதாக. திணை பொங்கல் எப்படி செய்கிறாங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். திணை அரிசி 200 கிராம் எடுத்திருக்கு. 50 கிராம் பாசிப்பருப்பு, கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். 200 கிராம் வெல்லம் எடுத்துக்கணும். சரிக்கு சரி வெல்லம் போடணும். கொஞ்சம் ஏலக்காய் தூள், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், நெய் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் எடுக்கணும், உப்பு போட்டுக்கணும். பாசிப்பருப்பை நல்லா பொன்னிறமாக இந்த அளவு பாசிப்பருப்பை வறுத்து வச்சுருக்கிறேன். பார்த்துங்க. குக்கரில் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கிறேன். நெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது இந்த முந்திரி பருப்பை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் இதை வறுத்து ஒரு கப்பில் எடுத்துக்கிட்டு இதில் வந்து அரிசியை போல் 5 மடங்கு தண்ணியை சேர்க்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இந்த திணை அரிசியில் கொஞ்சம் உமிச்சத்து இருக்கும், நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவிடணும். பாசி பருப்பையும் அதையும் ஒன்றா சேர்ந்து நல்லா கழுவியாச்சு. போல் சூடாயிருச்சு. இப்போ அதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து இது நல்லா வேகட்டும். அதுக்கடையில் நம்ம பாவு காய்ச்சி ரெடி பண்ணிக்கிடலாம். இந்த வெல்லத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை பாகாக காய்ச்சி எடுத்துக்கலாம். அரிசி பருப்புலாம் ஸ்டவ்வில் 2 விசிலுக்கு வச்சு நல்லா வெந்துருச்சு. இப்போ பாகு எல்லாத்தையும் நம்ம சேர்க்கலாம். ஏலக்காய் தூள், தேங்காய் ஒன்றா கலந்து மளமளன்னு ஒரு கொதி கொதித்தோடனே இறக்கிடலாம். இறக்கி வறுத்து வச்ச முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தை மேலே போட்டு விட்டுடலாம். திணை பொங்கல் ரெடி ஆயிரும். திணை பொங்கல் செய்யறாச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் உமியோடு வாங்கி குத்தி புடச்சி நிறைய வேலைகள் பார்த்து எங்கள் அம்மா செஞ்சு தருவாங்க. இப்போ இந்த திணை அரிசிலாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. இது உடம்புக்கு ரொம்ப சத்தான பொருள். இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா குழந்தைகளுக்கு நமக்கெல்லாம் நல்லா எனர்ஜி கிடைக்கும். செஞ்சு பாருங்கள்.
அம்மா செஞ்ச சின்ன பொங்கல் நல்லா இருக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்க. பிடிச்சா மற்றவங்களுக்கு சொல்லுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.